இன்னைக்கு பார்த்தோம்னா ஒருத்தர் தொழில் பண்றாரு, அவர் நிறைய எஃபர்ட்ஸ் எடுக்கிறாரு. ஆனால் அவருடைய பிஸ்னஸ் பார்த்தோம்னா அவரால் சாதிக்க முடியல, லாஸ் ஆயிருது. ஆனால் அவர் கூடவே படித்தார், அவரை விட டல்லஸ்ட் பர்சன் அவர். மார்க்கு கம்மியாக எடுப்பார், ஆக திறமைகள் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் உழைப்பும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் பார்த்தா அவரு உச்சத்தில் பிஸ்னஸில் சாதனை படைச்சிட்டு போயிடுவாருங்க. இவருக்கு ஒன்றும் புரியாது. இவர் என்னடா இது, நம்ம கூட தானே படித்தான், மார்க் எப்பயுமே கம்மியாக இருப்பான், நம்ம கிட்ட தானே வந்து சந்தேகம்லாம் கேட்பான், எல்லா சந்தேகமும் எங்கிட்ட தான் வந்து கேட்பான். ஆனால் பிஸ்னஸையும் நான் தான் சொல்லி கொடுத்தவனுக்கு, ஆனால் அவன் மட்டும் உச்சத்தில் இருக்கிறான், நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு லாஸ் ஆகிடுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அப்செட் ஆவார். என்னடா இது, என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்னொரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம், இவர் தான் நல்ல திறமையான ஆள் இல்லை, சரி அடுத்த பிஸ்னஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணி பார்ப்பார். அதுலேயும் பார்த்தோம்னா சக்ஸஸ் பண்ண முடியாது அவரால். ஸோ எது எடுத்தாலும் பார்த்தோம்னா பிஸ்னஸில் தோல்வி, பொருளாதார சிக்கல். ஆக அடுத்த பிஸ்னஸ் பண்ணலாம்னா பொருளாதாரம் இல்லை, எல்லாம் இருந்ததெல்லாம் கரைஞ்சிருச்சு. ரொம்ப அப்செட் ஆகிடுவார். ஃபேமிலியில் என்ன பார்த்தோம்னா ஆக தோல்வியை கண்டு ரொம்ப அஞ்சுவார். ஐயோ என்னடா இது, வாழ்க்கையே போயிடுச்சோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார். அப்போ அந்த தருணத்தில் அட்வைஸ் பண்ணுவாங்க, ஏன் ஒரு ஜோதிடரை பார்த்து என்னன்னு கேளு, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குதப்பா, ஜோசியக்காரர்கிட்ட போய் ஜாதகத்தை போய் கேளுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரும் சரி ரைட்டு, நம்ம ஜாதகக்காரத்துக்கிட்ட தான் நம்ம போய் கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை பார்ப்பார். அவர் பார்த்தோன்னேப்பா உனக்கு உச்சத்துல சனி இருக்குதுப்பா, ஏழரை வருஷம் நீ ஒண்ணுமே செய்யக்கூடாதுப்பா, செஞ்சினா இல்லை லாஸ் தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவார். இவரும் அதை கேட்டுட்டு, ஆமாம் நாம் எல்லாம் பிஸ்னஸ்லாம் பண்ணோம், எல்லாம் லாஸ் தானே ஆகிட்டு இருக்குது, சரி நாம் ஒரு ஏழரை வருஷம் ஒன்றும் பண்ணாமல் இருப்போம், எதுக்கு நம்ம காசு சா இருந்த காசு எல்லாத்தையும் விட்டுட்டோம், திருப்பி கடனை வாங்கி நாம ஏன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலைக்கு போயிடுவார். ஏழரை வருஷம் கழித்து என்ன பண்ணுவார், அதுலேயே அடாப்ட் ஆகிடுவார், வேலையிலேயே அடாப்ட் ஆகிடுவார், ஒரு லைஃப் வந்து வேலையிலேயே போயிடும். ஸோ ஒன்று புரிஞ்சுக்கணும், மெய்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகையினால நமக்கு எல்லா திறமைகளும் இருக்கும், எல்லா நுண்ணறிவும் இருக்கும் தொழில் செய்யறதுக்கு, ஆனால் சாதிக்க முடியல. யாரும் இன்னொருத்தவர் ரொம்ப ஞானம் கம்மியாக இருக்குது, அவன் சாதிச்சுட்டு போயிடுறான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடம்புல ஜெனட்டிக்கலாக இருக்கக்கூடிய சாப அலைகள், இது என்ன பண்ணும், நமக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் இந்த சாப அலைகள் நம்மளை முன்னேறவே விடாது, நம்மளை அச்சீவ் பண்ண விடவே விடாது. ஸோ அந்த அச்சீவ் பண்ண விடாத அந்த கர்ஸ் வேவ்ஸ், அந்த சாப அலைகளை நீங்கள் அதை குறைத்தால் மட்டும்தான், நீங்கள் சும்மா தொட்டாலே போறோம்னு லாபம் கொட்டு கொட்டு கொட்டுன்னு பொருளாதாரம் கொட்டும். அந்த பேரருளை நீங்கள் சம்பாதிக்கணும். முதல்ல நீங்க இந்த பொருளை சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேரருளை சம்பாதிக்கணும். அந்த பேரருளை சம்பாதிக்கிறது தான் மெய்ஞானிகள் இத்தனை கலாச்சாரங்கள், பண்புகள் எல்லாமே, தியானம், யோக பயிற்சிகள், கோவில்கள் எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்கிறோம்.
ஆக நாம் உட்கார்ந்து அந்த பேரருளை தினமும் நாம் எடுத்து தியானிச்சு நம்ம நம்முடைய உணர்வுகளில் எப்படி உடல் அழுக்க போக்குறதுக்காக குளிச்சிடுறோமோ, ஆடையில் அழுக்கப்படுது துவைச்சிடுறோமோ, அது போல உங்களுடைய உணர்வுகளில் படிஞ்சிருக்கக்கூடிய அந்த சாப அலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிங்கன்னா என்னவாகும், உங்களுக்கு ஞானம் வரும். ஆகையினால அந்த மெய்ஞானிகள் கொடுத்த அந்த பேரருளை நமக்குள்ள கூட்டி சாபாலைகளை நீக்கி, ஆக உங்களை நம்புங்க, அந்த மெய்ஞானிகளை நம்புங்க, அந்த மெய் அருளை உங்களுக்குள்ள கூட்டுங்க. எத்தனை தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் நாம் சந்தோஷமா பேரருளாக நாம் மாற்றிட முடியுங்கிறத நாம நம்பணும்.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.